எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். நான் எங்கே இருக்கேன்னு தேடுறீங்களா? இந்த பக்கம், இந்த பக்கம் இங்கே இருக்கிறேன். என்னடா இது காலையில் காமெடி பண்ணிருக்கான்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் எங்கே இருக்கிறேன், என் குரல் கேட்டுச்சு, நான் எங்கே இருக்கேன்னு நீங்கள் தேடினீங்க, நான் இங்கே வந்துட்டேன். ஸோ இது ஏன்னா இன்றைக்கி வீடியோவில் இதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இயேசு, ஜீசஸ், நம்ம எல்லாரும் ஜீசஸை தேடுறோம். ஜீசஸ் எங்கே இருக்கார்? என்ன இப்படி ஒரு கேள்வி? ஜீசஸ் சர்ச்சில் இருக்கார். அப்படியா? ஜீசஸ் சர்ச்சிலேயா இருக்கார்? யார் சொன்னது? இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஜீசஸ் சர்ச்சுக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்னு நானும் நினச்சேன். பட் எனக்கு இப்போ சில விஷயங்கள் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, கண்டிப்பாக ஜீசஸ் சர்ச்சுக்குள்ளே இல்லை. இது என்னடா இப்படி சொல்கிறீங்க? அப்போ ஜீசஸ் சர்ச்சுக்குள்ளே இல்லைன்னா என்ன இது? என்ன சரி, இது ஒரு கான்ட்ரவர்சியான டாப்பிக்காக நினைக்கலாம். சில பேர் சர்ச்சு நடத்துகிறவங்களுக்குலாம் வந்து இவன் ஏன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு கோபம் வரலாம். நம்ம ஜீசஸை சர்ச்சுக்குள்ளே தான் இருக்காருன்னு அது உள்ளே கட்டி போட்டு, அவரை கட்டி போடுறது மட்டும் இல்லை, அவரை கட்டி போட முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவரை நம்பி வர, அவரை தேடுற பல கூட்டங்களை, பல ஜனங்களை சர்ச்சுக்குள்ளே கட்டி போட்டுறோம். இது ஜீசஸோட பிளானா? கண்டிப்பாக கிடையாது. இது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சேட்டனோட பிளான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரு மூடின நாலு செவுத்துக்குள்ளே உள்ளே வச்சுக்கிட்டா வெளியே போய் எந்த வேலையும் பார்க்க மாட்டோம். எந்த வேலையன்னா நான் சொல்கிறது உலகத்தரமான வேலை கிடையாது, கிங்டம் ஒர்க். கிங்டம் ஒர்க்கை நாலு செவுத்துக்குள்ளே பண்ண முடியுமா? உள்ளே இருந்துட்டா அதை அப்போ வந்து நம்மளை டிசீவ் பண்ணுறது யார்? இந்த டிசீவிங் ஸ்பிரிட் என்ன பண்ணும்? இவங்களை என்ன பண்ணலாம்? இயேசு பேரை சொல்லியே இவங்களை ஒரு நாலு கட்டடத்துக்குள்ளே கட்டி வச்சுட்டா அப்படின்னு ஒரு ஒரு பிளான். இது நிறைய பேருக்கு வந்து தப்பாக தோணும். பட் கொஞ்சம் யோசித்து மட்டும் பாருங்கள். அந்த நாலு செவுரு எவ்வளோ பெருசாக வேணா இருக்கலாம். இப்போ ஜெயிலுக்குள்ளே பூட்டிட்டா வெளியே எப்படி போக முடியும்? இப்போ சின்ன ஜெயில் இருக்குது, சப் ஜெயில் இருக்குது, சின்ன லாக்கப் இருக்குது, புழல், பீகார், அந்த மாதிரி பெரிய பெரிய ஜெயிலெலாம் இருக்குது. என்ன சொல்லணும்னு புரியலையா? குட்டி சர்ச் இருக்குது, பெரிய சர்ச் இருக்குது, மெகா சர்ச் இருக்குது. வாங்க, கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் டாபிக்குள்ளே போவோம். மனுஷன் கட்டின கட்டடத்துக்குள்ளே நான் இல்லை அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. அப்போ பழைய ஏற்பாட்டில் என்னங்க, தாவீது வந்து சொல்லி அப்புறம் சாலமன் இது கட்டலையா, ஆலயம் கட்டலையா? கட்டினார்.
அது பழைய ஏற்பாடு. திருப்பி அடிக்கடி நான் சொல்கிறது, பழைய ஏற்பாடையும் புது ஏற்பாடையும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்க முடியாது. ஜீசஸ் வந்ததுக்கு முன்னாடி, ஜீசஸ் வந்ததுக்கு அப்புறம்ன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதில் ஒரு கிளாரிட்டி வேணும். இன்றைக்கி ப்ரீச் பண்ணுறவங்க நம்ம பல பேர் வந்து அவங்களுக்கு எது வசதியோ அவங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் பழைய ஏற்பாட்டிலேருந்து எடுத்துப்பாங்க. பட் அது ஃபேக்ட்டு கிடையாது. அதே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீசஸ் சொல்கிறாரு, இந்த கட்டடத்தில் ஒரு கல் கூட இருக்காதுன்றாரு. சாலமன் கட்டின அந்த ஆலயத்தை தான் சொல்கிறாரு. இல்லை இது அப்படியே எப்போதும் இருக்கும் அப்படின்னு சொன்னாரா? இல்லை ஏசப்பாவோட மினிஸ்ட்ரியில் எங்கேயாவது ஒரு இடத்துல சீடர்கிட்ட வாங்க காசுலாம் கலெக்ட் பண்ணுங்க, நம்ம ஒரு ஆலயம் கட்டுவோம் அப்படின்னு சொன்னாரா? இல்லை உங்கள் உடம்பு தான் ஆலயம்னு சொன்னாரா? ஒரு ஒரு இடமா வெளியே போய் அவர் ப்ரீச் பண்ணாரா? இல்லை எல்லாத்தையும் வந்து கும்பலாக இல்லை என் சர்ச்சுக்கு வாங்க, என் சர்ச்சுக்கு வாங்க, அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்க, அந்த பாஸ்டரை பார்க்காதீங்க, இவரை பார்க்காதீங்க, இந்த பிஷப்பை பார்க்காதீங்க, இதை சொன்னாரா? எல்லாத்தையும் தேடி தேடி அவர் போனாரா? இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து உட்காந்து யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. என்னென்னா, எங்கே 2 பேரோ 3 பேரோ என் நாமத்தில் கூடுனா அவங்க மத்தியில் நான் இருப்பேன்னு சொன்னாரே தவிர, இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சர்ச்சஸில் எவ்வளோ பந்தா, இந்த எங்கள் சர்ச்சில் 1000 பேர் உட்காரலாம், எங்கள் சர்ச்சில் 2000 பேர் உட்காரலாம், 10,000 பேர் உட்காரலாம், 1,00,000 பேர் உட்காரலாம், மெகா சர்ச்சு, பெரிய பெரிய டிவிஸ், ஒரு 100 டிவி இருக்குது, 100 ஏசி இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, லைட்ஸ் அப்படி போடுவோம், புகை போடுவோம், டான்ஸ் ஆடுவோம், பாட்டு, இதெல்லாம் தப்பு ரைட்டுன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி பைபிளை எடுத்துக்கிட்டு இயேசு இந்த மாதிரிலாம் பண்ணாரா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் யோசிங்க. இப்போ ஒரு பாஸ்டருக்கு எனக்கும் ஒரு வாட்டி போகும்போது அவர் கேட்டார், என்ன நீங்கள் சர்ச்செலாம் வேணான்றீங்க, சர்ச்சுன்றது ஒரு ஸ்கூலுப்பா, அது ஸ்கூலு, அதை போய் ஒத்துக்கிறேன், சர்ச்சுன்றது ஒரு ஸ்கூல் தான், எல்லோரும் வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு இடம் தான், அதை நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. பட் அது கமர்ஷியலாக ஆகும்போது தான் பிரச்சனை. இப்போ ஜீசஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சீடர்கள்கிட்ட நீங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போய் வியாதிப்பட்டவங்களை குணமாக்குங்க, பேய் பிடிச்சவங்களை வந்து அதுலேருந்து விடுதலை பண்ணுங்க, சுவிசேஷத்தை வெளியே போய் சொல்லுங்க, ஓகேவா? நீங்கள் ஏன் கூடயே இருங்க, இங்கேயே இருங்க, இது விட்டு போகாதீங்க, வெளியே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். வெளியே போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனை பேர் இப்போ அது சர்ச்சில் நடந்துக்கிட்டு இருக்கு? இங்கே என்னென்னா எல்லாத்தையும் உள்ளே கூட்டுவாங்க, உள்ளே கூட்டுவாங்க, தெரிஞ்சவங்களை கூட்டுவாங்க, சரி கூட்டு வரோம். உள்ளுக்குள்ளேயே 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 இருந்தால் என்ன பண்ண முடியும்? வெளியே போய் இப்போ இயேசுவை பற்றி தெரியாதவங்களுக்கு போய் எப்படி இயேசுவை பற்றி சொல்லுவாங்க? மிஷினரிஸ் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு நிறையா மிஷினரிஸ் நிறையா ஊரில் அவங்க உயிரை பணைய வச்சு கஷ்டப்பட்டு அவங்களோட சொத்தை கூட விற்று கூட ஜீசஸை பற்றி சொல்கிறாங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம இப்போ பேசவே இல்லை. அவங்களாம் வந்து நிஜமாலுமே ஊழியம் பண்ணுறாங்க, அவங்களோட கால் தூசு கூட நான் சமம் கிடையாது. பட் சர்ச்சஸ்ன்னு வரும்போது அது என்னென்னா, அது வந்து ஒரு ஊழியக்காரர்கிட்ட வந்து நீ ஃபஸ்ட்டு எதுவுமே பண்ணலன்னா ஒரு சர்ச்சை கட்டிட்டா அந்த சர்ச்சே அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டன் ஆகிடுது.
அந்த சர்ச்சோட ரெண்ட் எப்படி கட்டுறது, அந்த சர்ச்சை எப்படி நம்ம வந்து இந்த கரண்ட் பில் எப்படி கட்டுறது, சர்ச் எப்படி கூட்டம் சேர்க்கறது, இதுலேயே தான் அவங்க மைண்ட் இருக்கும். இந்த சர்ச் எப்படி ஃபேமஸ் ஆக்குறது, அந்த சர்ச்சுக்கு இந்த சர்ச்லேருந்து நம்ம ஆளுங்க எங்கேயாவது போயிடுவாங்களா, நம்மளோட சபையில் இருக்கிறவங்கள வேறு சபைக்கு போயிடுவாங்களா, மற்றவங்களை எப்படி இங்கே கொண்டாந்து உட்கார வைக்கிறது, இதுலேயே தான் டைம் இருக்கும். கம்பேரிசன் வந்துடும் அந்த சர்ச்சில். இதெல்லாம் நிறைய பாஸ்டர்ஸ் என் முன்னாடி பேசி புலம்புனதெல்லாம் கேட்டு தான் நான் அதை சொல்கிறேன். இதெல்லாம் கேட்டு தான் நான் சொல்கிறேன். ஸ்கூலுப்பா, ஸ்கூலு ஓகே, கரெக்டு தான். இப்போ நான் என் ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த ஸ்கூலில் படித்ததுக்கப்புறம் நான் எதுக்கு படிக்கிறேன்? ஒரு நாலேஜ் வரணும்னு. அந்த நாலேஜ் என் ஸ்கூலுக்குள்ளேயே நான் இருந்தேன்னா அந்த நாலேஜ் வருமா? 12th முடிச்சிட்டேன், ஐயோ என் ஸ்கூல் எனக்கு நாலேஜ் கொடுத்துருக்கு, ஸ்கூலை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். பிரின்சிபல் சொல்லிட்டார், ரேஸ் உனக்கு நாலேஜ் கொடுத்த இடம் இது, இங்கே இரு. அப்போ நான் வெளியே போய் காலேஜ் சேர தேவையில்லையா? இல்லை நான் வெளியே போய் அந்த நாலேஜை வந்து என் படிப்பை மற்றவங்களுக்கு நான் யூஸ் பண்ண தேவையில்லையா? அந்த படிப்பை நான் என் ஸ்கூலுக்குள்ளேயே வச்சுக்க முடியுமா? சர்ச்சுக்குள்ள ஒரு விஷயம் கற்றுக்குறீங்க, அப்போ அதை கொண்டு போய் வெளியே நீங்கள் வந்து அது மற்றவங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டீங்களா? ஜீசஸை பற்றி வெளியே போய் சொல்ல மாட்டீங்களா? ஸ்கூலுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா எங்கே போய் நம்ம என்ன ஷைன் பண்ண முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜில் போய் MBBS டாக்டருக்கு படிக்கிறீங்க, உள்ளே படிச்சிட்டிங்க, மெடிக்கல் காலேஜில் படிச்சிட்டிங்க. நான் படிச்சிட்டேன், நான் இந்த காலேஜுக்குள்ளேயே தான் இருப்பேன், வெளியே போகக்கூடாது. நீ வெளியே போய் கஷ்டப்படுறவங்களுக்கு சேவை மனப்பான்மையோட நோயாளிகளை குணமாக்காமல் நீ உன்னோட ப்ரிமிசஸ்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தனா நீ எப்படி அப்புறம் டாக்டர் படித்து என்ன பிரயோஜனம்? மிலிட்ரி கேம்பில் ட்ரைனிங் இருக்குது, மிலிட்ரி கேம்பில் போலீஸ் கேம்பில் ட்ரைனிங் இருக்குது, ட்ரெயின் தான் அங்கே தான் பண்ணுவாங்க. அங்கே போய் எல்லாம் உனக்கு சண்டை போடுறதுலேருந்து நீ எப்படி வந்து உன் நாடை காப்பாற்றணும், நீ எப்படி கன்னை பிடிக்கணும், நீ எப்படி வந்து திருடனை பிடிக்கணும்னு போலீஸ் சொல்லி தருவாங்க. ஆர்மியில் இருக்கவங்களை நீ வந்து தீவிரவாதி எப்படி பிடிக்கணும், உன் நாட்டை எப்படி காப்பாற்றணுறதுக்கு உனக்கு பல ட்ரைனிங்கள் இருக்குது. ட்ரைனிங் எடுத்துகிட்டு நான் வந்து ஆர்மி கேம்புக்குள்ளேயே இல்லைன்னா வந்து மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ்குள்ளேயே இல்லை போலீஸ் அகாடமிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தேன்னா வெளியே போய் திருடனை பிடிக்கிறது யார்? வெளியே இருக்க மக்களை காப்பாற்றுறது யார்? இப்போ புரியுதா? சர்ச்சுக்குள்ளேயே உக்காண்டிருந்தா எப்படி? வெளியே வரணும். நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் கரைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு நஷ்டம்னு சில பேருங்க வந்து நீங்கள் வெளியே போகக்கூடாது வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஜீசஸ் உங்களை வெளியே போக சொல்கிறாரு, அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த கட்டடம் 4 செவுத்துக்குள்ளேயே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் இப்போ சர்ச் பாஸ்டர்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு குறை சொல்கிறதுக்காக நான் பேசலை, ஓகேவா? அவங்கள பார்த்து அவங்களும் பாவம் தான் சொல்ல வரேன். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு டெம்டேஷனு. இப்போ நம்மள மாதிரி நார்மல் பீப்புளுக்கெலாம் என்ன சொல்லுவோம், டேய் சினிமா பார்த்து சினிமா ஒரு டெம்டேஷனு, ஓகே, குடி ஒரு டெம்டேஷனு, இந்த வெளி உலகம் ஒரு டெம்டேஷனு, லஞ்சம் ஒரு டெம்டேஷனு, பணம் ஒரு டெம்டேஷனு, ஜாதி ஒரு டெம்டேஷனு, மதம் ஒரு டெம்டேஷனு. ஒருத்தர் ஒருத்தரை வந்து அந்த சேட்டன் அவன் அவனுக்கு எது எது வீக்னஸோ அதில் தான் அடிப்பான், ஓகேவா?
இந்த பாஸ்டர்ஸும் இந்த சர்ச் நடத்துகிறவங்களை எதில் அடிப்பாங்கன்னா, அவங்க நல்லா ஊழியம் செஞ்சுட்டு இருப்பாங்க, வெளியெல்லாம் போய் கிராம ஊழியம் அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இவன் ரொம்ப வெளியே சுற்றிட்டு இருக்காங்கண்ணே, இவன் என்ன பண்ணலாம், இவனுக்கு ஒரு சர்ச்சை கட்ட சொல்லுவோம். சர்ச்சை கட்டிட்டாங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டி அப்படியே குறைஞ்சிரும். அவங்க கவனம்லாம் காம்ப்ரமைஸில் போகும். இப்போ திட்டிட்டா சர்ச்சுக்கு ஆள் வராமல் போயிடுவாங்க. இப்போ இவங்களை எப்படி என்ன பண்ணுறது, இப்போ இந்த மாதம் எப்படி கட்டுறது? கண்டிப்பாக இயேசு தான் அந்த சர்ச்சை வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்காக சில பாஸ்டருங்களை எல்லாத்தையும் அவர் தான் பண்ணுறார். ஏன்னா நம்ம தப்பு செஞ்சாலும் அவர் அப்பா நம்மளை வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து சர்ச்சுக்கு நீங்கள் வந்து ஐயோ அதெல்லாம் அந்த அந்த ஆங்கிளில் போகல, அதை நான் இன்டெப்த்து போக விரும்பலை. நான் சொல்கிறது சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு அங்கேயே பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. கிங்டம் ஒர்க்கை வந்து வெளியே போய் பண்ணணும். நீங்கள் வெளியே ஒரு நல்ல டீச்சர் வந்து தான் ஸ்டூடெண்ட் வெளியே போய் ஷைன் ஆனால் பெருமைப்படுவாங்க. ஆனால் ஒரு பாஸ்ட்டு அவங்க சபையிலேருந்து ஒருத்தன் வெளியே போயிட்டானா அவனை திட்டுவாங்க, இவன் இங்கே நன்றி கெட்டவங்க, நம்ம சபையில் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் அவனுக்கு கொடுத்தானா வெளியே போயிட்டான் அவன் வெளியே போயிட்டு அவன் விழுந்து போயிட்டானா அவனை பார்த்து நீங்கள் அவனுக்காக வருத்தப்படலாம், அவனை திட்டலாம். இயேசுக்குள்ளே இருந்தான் வெளியே போயிட்டான்னு. அவன் வெளியே போய் இயேசுவோட வேலையை கிங்டம் ஒர்க் அவன் வெளியே போய் செய்கிறானா அவனை நக்கல் பண்ணக்கூடாது. இவர் பெரிய இவர் பீகாரில் போய் மினிஸ்ட்ரி பண்ணுவார், இவர் இங்கே போய் மினிஸ்ட்ரி பண்ணுவார், இவர் நம்ம சர்ச்சுக்கே வர மாட்டேங்கிறாரு, வெளியே போய் பண்ணுறாரா கிழிக்கிறாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அவன் வெளியே போய் கிழிக்கிட்டுன்றேன். உங்கள் சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்து கிழிச்சிட்டு இருக்க முடியாது. வெளியே போய் கிழிக்கிட்டோம். வெளியே போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ போய் அங்கே போய் எங்கள் ஏழை மக்களுக்கோ அது அங்கே இருக்க நோயாளிங்களுக்கோ அவங்க ப்ரே பண்ணி அவங்கள குணமாக்கட்டும். ஏன்னா லூக்கு 10:19 படி அவர் நம்மளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. நீ பண்ணலாம், நீ நான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இயேசுவோட பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் இயேசுவோட சீடர்கள். உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. நீங்கள் நோயாளிகளை குணமாக்கலாம், நீங்கள் வந்து அசுத்தாவியை விரட்டலாம். நீங்கள் வந்து இயேசு நான் என்ன பண்ணணும் அதை உன்னால் பண்ண முடியும், வெளியே போய் பண்ணுங்கன்னு இயேசு சொல்கிறாரு. இவனுக்கு வெளியே போய் பண்ணக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம்? சேட்டன் என்ன பண்ணுறான், இவங்க எல்லாத்தையும் ஒரு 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 4 வால்குள்ளே போய் செவுரு மாதிரி போட்டு உள்ள பூட்டிட்டு வெளியவே விடாத. ஜீசஸ் வெளியே வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் நம்ம சர்ச்சுக்குள்ளே உட்காந்துட்ருக்குறோம். நீங்கள் நான் வந்து எந்த டினாமினேஷனுக்கு இதெல்லாம் சொல்லலை. சர்ச்சே வேணாமா, சர்ச்சே போகக்கூடாதா, அந்த ஆங்கிளில் வரல. வெறும் சர்ச்சுக்குள்ளே மட்டும் இருந்தால் வேலைக்காகாது. இயேசு வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லு, வெளியே போய் நீ கிங்டம் ஒர்க்கை பண்ணு அப்படின்றாரு. நீங்கள் போங்க, சர்ச்சுக்கு போங்க, போகாமல் இருங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் வெளியே போய் கிங்டம் ஒர்க்கை பண்ணாமல் இருக்கிறது ரிஸ்க் இருக்கும். திட்டுவாங்க, சில பேர் வந்து வரவேற்பாங்க, சில பேர் திட்டுவாங்க. ஜீசஸ்க்கு அப்படி தானே இருந்துச்சு. வெளியே போனால் இவன் வந்து கிடையாது, இவன் வந்து சர்ச்சுக்கு வர வேணான்றான், இவன் சேட்டன் சொல்லுவாங்க. இப்போ என்ன பேசினா என்ன கூட திட்டுவாங்க. ஜீசஸை திட்டலையா?
உண்மையான நல்ல விஷயம் பண்ணும்போது திட்டுவாங்க. உங்களை 4 பேர் பாராட்டுறாங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போனா உங்கள் கூட வந்து உங்களை வந்து சேட்டன் தான் உங்களை வந்து ஆப்ரேட் பண்ணுறான்னு அர்த்தம். நீங்கள் திட்டு வாங்குறீங்க, திட்டு வாங்குறது கிங்டம் ஒர்க்கை பண்ணிவிட்டு இயேசுக்காக வெளியே ஊழியம் பண்ணிவிட்டு யார்கிட்ட வெளியாளுங்கிட்ட திட்டு வாங்கினாலும் சரி, உங்கள் பாஸ்டர்கிட்ட திட்டு வாங்கினாலும் சரி, அப்போ நீங்கள் வந்து அதை ஸ்டாராக குத்திக்கலாம். இயேசுவோட வேலையை செஞ்சுட்டு நம்ம திட்டு வாங்குறோன்னா அது நம்ம ஸ்டார். ஒரு மிலிட்ரி ஆஃபீஸருக்கு ரேங்க் ஏறுறதுல அந்த மாதிரி ஒரு ஸ்டார், ஒரு சோல்ஜருக்கு வர ஸ்டார் அது. ஸோ அந்த ஸ்டாரை குத்தி கட்டுற நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டாரை குத்திக்க நீங்கள் பெருமையாக இருக்கணும். அவரோட கிராஸை நம்ம தூக்கி தான் ஆகணும். புரியுதா? இது நான் வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போனான்னு வச்சுக்கோங்களேன், சர்ச்சில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் கோவம் வந்துடும். அதனால் நான் கொஞ்சம் பாலிஷ்டாக சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு ஸ்கூல் தேவை, கண்டிப்பாக ஒரு இடம் தேவை, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்குள்ளேயே பூட்டி கிடக்கிறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேனே தவிர வேறு எதுவும் சொல்ல வரல. வெளியே ஃப்ரீயாக விடுங்க, வெளியே போய் அவங்க ஊழியம் செய்யட்டும், தனித்தனியாக செய்யட்டும். அது உங்கள் சர்ச்சு சார்பாக தான் செய்யணும், எங்கள் மூலியமாக தான் செய்யணும் அவசியமே கிடையாது. அவங்கவுங்க வந்து இயேசுக்காக எதாவது செய்கிறாங்கன்னா அவனை என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்கள வந்து உங்களோட கப்ஸா உங்களோட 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 கைக்குள்ளேயே அவங்களை இருக்கணும்னு நினைக்காதீங்க. யங்ஸ்டர்ஸை வெளியே விடுங்க. இதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ நிறைய நேரங்களில் இது உண்மையாக இல்லையான்னு அவங்கவுங்க மனசு தொட்டு கேட்டுக்கணும். எதில் கம்பேர் பண்ணிப்பாங்கன்னா, இந்த சர்ச்சில் எத்தனை பேர், நம்ம சர்ச்சில் எத்தனை பேர் இல்லை, சரி எந்த ஸ்பெஷல் ஸ்பீக்கரை கூப்பிட்டு பேச வச்சா நம்ம சர்ச்சில் ஆளுங்களை அட்ராக்ட் பண்ணலாம், எந்த ஒரு ஆக்டரை இப்போ என்னென்னா சாட்சி சொல்ல கூப்பிடுவாங்க, இவர் எதுக்கு கூப்பிட்டா நம்ம மக்களை அட்ராக்ட் பண்ணலாம். சுவிசேஷம் கேட்குறதுக்கு ஓகே. ரெண்டாவது சர்ச்சு ஓகே, எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியும், ஏசப்பா பற்றி தெரியும், அவங்கள டீல் பண்ணுறது வேறு மாதிரி. இயேசுவை பற்றி தெரியாமல் இருக்கிற மற்றவங்களுக்கு நீ எப்படி சொல்ல போகிற? அப்போ நீ அவங்கள தான் போய் ரீச் பண்ணணும், அவங்கள வெளியே போய் ரீச் பண்ணணும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து நம்ம ஒரு 4 செவத்துக்குள்ளே யாரும் திட்ட மாட்டாங்க அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. ஒரு காலகட்டம் வரும், இப்போ ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. நீங்கள் உள்ளே உக்காந்தாலே உங்ககிட்ட வந்து சண்டை போட்டு உங்கள் சர்ச்சை மூடுற காலகட்டம் வந்துருச்சு. நிறையா சர்ச்சஸை வந்து நார்த் இந்தியாவிலலாம் மூடுறாங்க, இந்த திருப்பூர் சைட்லலாம் நிறையா வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு. ஏன் இதை இயேசு அனுபவிக்கிறார்? Why is he allowing this? அவர் சித்தம் நாமும் நம்ம தலையிலேருந்து ஒரு முடி கூட விழாது. சில நேரங்களில் சில பேரை வச்சு தான் நம்மளுக்கு அவர் வந்து பாடம் சொல்லி கொடுக்குறாரு. இல்லை நம்ம அடிச்சுக்கிறோம்ல, ஏய் நம்ம டினாமினேஷனு, நம்ம பென்டகாஸ்ட்டு, அவன் ஆர்சி, இவன் சிஎஸ்ஐ, இவன் தலித்து, இவன் நாடாரு, நமக்குள்ளேயே இவ்வளோ கேவலமான விஷயங்க. அப்போ வெளியே இருக்கிறவன் வந்து நம்ம தலை மேலே தட்டினா தான் வேலைக்காகும். அது அவர் தான் வந்து அலோவ் பண்ணுறாரு, ஜீசஸ் தான் அலோவ் பண்ணுறாரு. கம்பேரிசன் வந்து ஜீசஸ் கூட இல்லையே, ஜீசஸ் மாதிரி நான் ஊழியம் செய்யணும், ஜீசஸ் மாதிரி நம்ம வெளியே போகணும், ஜீசஸ் மாதிரி நம்ம நடந்து போகணும், ஜீசஸ் மாதிரி நம்ம ஹம்பிளாக இருக்கணும், ஜீசஸ் மாதிரி சீடர்களோட காலை கழுவணும், ஜீசஸ் அது இல்லை. அந்த பெரிய செலிப்ரிட்டி பாஸ்டர் என்ன பண்ணார், அந்த செலிப்ரிட்டி சர்ச்சில் எத்தனை பேர் இருந்தாங்க, இந்த செலிப்ரிட்டி சர்ச்சில் இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, இந்த கம்பேரிசன் தானே இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி ரோல் மாடலாக ஜீசஸை ரோல் மாடலாக எடுத்துக்க யாருக்குமே இப்போ தயாராக இல்லை. அவங்க எல்லாமே இவங்களுக்கு எப்படி இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, நம்மளுக்கு ஏன் கூட்டம் வரல, கூட்டம் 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 கூட்டம். இப்படி தான் இந்த வஞ்சிக்கிறாவி, இந்த ஸ்பிரிட்டு ஊழியக்காரங்களை எப்படி டைவர்ட் பண்ணுறதுன்றது தான். இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம், புரிஞ்சுக்கலன்னா ஓகே. ஜீசஸ் வந்து மூணாவது நாள் உயிர் தெழுந்ததுக்கப்புறம் சீடர்களுக்கு என்னைக்காவது சர்ச்சுக்குள்ளே போய் நான் இங்கே இருக்கிறேன்னு சொன்னாரா? நான் உங்களை கேட்குறேன். அவர் எங்கே, அவங்க சீடர்கள்லாம் எங்கே சந்திச்சாருன்றதை மட்டும் பைபிளை படிச்சுக்கோங்க. இல்லை சர்ச்சுக்குள்ளே தான் இருக்கிறேன், அவங்க எல்லாத்தையும் சர்ச்சுக்குள்ளே சந்திச்சாரா, இல்லை அவங்கள எல்லாத்தையும் வெளியே சந்திச்சாரா? Is trying to tell you சம்திங்னா அது தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நம்மளாவே வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டு நம்மளை போய் பூட்டிக்க வேண்டாம். அவர் சிலுவையில் அடிச்சோன்னா சர்ச்சில் இருக்க அந்த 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 ஸ்க்ரீனு ரெண்டாக கீஞ்சிருச்சு. இல்லை சர்ச் தான் முக்கியம், நான் அதுக்குள்ளே தான் இருக்கிறேன் அப்படின்னு ஜீசஸ் நினச்சிருந்தாருன்னா அவங்க சீடர்களுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து நீங்கள் எங்கே வேணால் அந்த டூம்லேருந்து வெளியே வரும்போதும் சரி, அதுக்கப்புறம் அந்த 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 லேக் ஓரமாக இருக்கும்போதும் சரி, செயின்ட் தாமஸ் வந்து அவர் வந்து இந்த மாதிரி டவுட் இருக்கும்போது எல்லாம் சரி, ஒரு சின்ன கேதரிங் நான் தப்பே சொல்ல வரல. அந்த கேதரிங் பெருசாக தான் இருக்கணும், மெகா சர்ச்சாக இருக்கணும், அங்கே காணிக்கை எடுக்கணும், அது ஒரு அது அது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, பெஸ்ட்டு விஷயம் என்னென்னா, உலகத்தாரருக்கு வந்து என்னென்னா குடிக்கிறது ஒரு தப்பா, சோஷியல் ட்ரிங்கிங் தானேங்க. ஏங்க என்னங்க ஒரு 100 ரூபா செலவு பண்ணுறோம், இல்லை 2 ரூபா லஞ்சம் வாங்குறது தப்பா? அது என்னங்க காமன், இது காசு கொடுத்தா தாங்க வேலை நடக்கும். தவறுகள் எல்லாமே இன்றைக்கி நியாயப்படுத்தப்படுது. இதெல்லாம் காமன் தானேங்க, இது ஏன் ஒரு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கிறீங்க? அப்படி அதே மாதிரி செக்குலர் வேர்ல்டில் இருக்கிற மாதிரி தான் இங்கே ஊழியத்தில் இருக்கவங்களுக்கு, ஏங்க சர்ச்சு வந்து பெருசாக பண்ணுன்றது தப்பா, எங்கள் சபையில் இருக்கவங்க வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பா, எங்க காணிக்கை வாங்குறது தப்பா, அவங்ககிட்ட பில்டிங் இன்னொரு பில்டிங் கட்டுறதுக்கு காசு கேட்குறது தப்பா? தவறான விஷயங்களே நம்மளுக்கு தவறு இல்லை அப்படின்னு நம்மளை மாற்றி வச்சிருக்கிறது யாருன்னா சேட்டன். ஸோ இப்போ வந்து நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, சர்ச்சுக்கு போகாமல் இருங்க, நான் அதை சொல்கிறதுக்கு நான் சொன்னேன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அதை டக்குன்னு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நம்ம மற்றவங்கள மட்டும் அழகாக பேசுவோம். இவன் சினிமாக்காரன், இவன் வந்து இவன் அங்கே போகிறான், இவன் வந்து கோயிலுக்கு போகிறான், இவன் வந்து முஸ்லீமு, இவன் ஹிந்து. ஆனால் நம்மளை மட்டும் ஏதாவது கரெக்ஷன் சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டோம். அதுக்கு 1000 ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்போம். நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு பைத்தியக்காரன், என் பேச்செல்லாம் நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் பைத்தியக்காரன் மாதிரி உளறிட்டு இருக்கான்னு நீங்கள் திட்டினாலும் பரவாயில்ல, பைபிளை ஒரு வாட்டி படித்து ஜீசஸ் என்ன சொன்னார்ன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சிங்கன்னா போதும், அதுக்கு ஒரு பதில் வந்துடும்.
சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துட்டு ஊழியம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ண முடியாது, கஷ்டம். நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்ச் நடத்தவங்கெல்லாம் ஃப்ராடுங்க, அவங்க கெட்டவங்க அப்படின்னு யாரையும் நான் வந்து ஜட்ஜ் பண்ண வரல. சில பேர் சில விஷயங்களை தெரியாமல் இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க, அதுவும் ஒரு ட்ராப். ஓகேவா? ஓகே, அது சின்ன சபையாக இருக்குதோ பெரிய சபையாக இருக்குதோ வீட்டு சபையாக இருக்குதோ போதும். அவரோட வழி நேரோ. இந்த ப்ராடாக அத்தனை பேர் வந்தால் தான் பெரிய ஆளானாதான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. அது எத்தனை பேருக்கு எப்போ புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் ஓகே, நான் சொல்கிறது என்னென்னா, சுவிசேஷத்தை வெளியே போய் சொல்லணும். வெளியே போய் ஆஸ்பத்திரியோ இல்லை இல்லாதவங்களுக்கோ அவங்களுக்கு போகணும். நோய்களை குணமாக்கிறதுக்கு நிறைய விஷயம் வெளியே நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை வெளியே பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு இந்த சர்ச் பாலிடிக்ஸ்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. அவள் தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் இதை பண்ணீங்கன்னா, இயேசுவோட வேலையை பண்ணீங்கன்னா, ஏன்னா அவரோட கிங்டம் வேலையை அவரை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணோன்னா மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார். அவள் தான் நான் சொல்லுவேன். சரி, என்ன என்ன என்ன? நான் இங்கே இருக்கேன், இங்கே பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம். <laughs> சும்மா சொன்னால் மறுபடியும் என்ன தேடாதீங்க, இயேசுவை சர்ச்சுக்குள்ளே தேடாதீங்க. இயேசு உங்கள் கூட தான் இருக்கார். புரியுதா? You know why Jesus loves you and I love you.